நண்பர்கள் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்காலிக ஆசிரியர்களுக்கான பணி நீட்டிப்பு தான். மேலும் பார்த்தீங்கன்னா 3 மாதங்களுக்கு வந்து நீட்டிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணி நீட்டிப்பு. பல ஆண்டுகளாக பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று போராடி கொண்டும் வருகின்ற நிலையில், எப்போது நிரந்தர பணி என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில் பணி நீட்டிப்பு பணி நீட்டிப்பு அப்படிங்கிற செய்தி தான் வந்துட்டுருக்கு. அதுக்கு உண்டான ஆர்டர் தான் இது, சரிங்களா? அதுதான் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அப்பப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லைங்களா? அதனால தான், சரிங்களா? இன்னொரு தேர்வு வச்சு போடுறாங்களா அல்லது எப்படி போடுறாங்களா அப்படிங்கிறது உறுதிப்பட்ட அதாவது நிலையில் நமக்கு வந்து தெரியல. சிலபஸ் என்ன அப்படிங்கிறதும் டிஆர்பியோட வெப்சைட்டில் இன்னும் வெளி வரலை. என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. சிலபஸ் வந்த பின்னாடி தான் நமக்கு வந்து எதையுமே ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும். ஏன்னா ஷெடியூல் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி இது 3வது முறையாக விடுற ஷெடியூல் இல்லைங்களா? ஆக எதுவுமே அது அன்றைக்கு நடந்தால் தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கையை அரசாங்கம் நமக்கு ஏற்படுத்தியிருக்கு, சரிங்களா? அன்றைக்கு நடந்தால் அது அன்றைக்கு தான் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருக்குது, சரிங்களா? எதுவாக இருந்தாலும் தயார் நிலையில் இருங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதுக்கு உண்டான இந்த தற்காலிக ஆசிரியருக்கு உண்டான அந்த ஜிஓ தான், அந்த ஆர்டர் தான், சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.